வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்குறப்போ உங்கள் கையில் 78,000 79,000 இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியுங்கிற நிலைமை இப்போ உண்டாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 109 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. 20 பைசா ஏற்றத்தோட 110 ரூபாயும். 8 கிராமோட விலை 879 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 1 ரூபாய் 80 பைசா விலையை வந்து 880ஆக காணப்படுது. நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 200 ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 5000 6000 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,518 காணப்பட்டது. 99 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,617 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,144 காணப்பட்டது. மேற்கொண்டு 792 ரூபாய் அப்படிங்கிற விலை உயர்வோட 76,936 காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,900, சரிவுன்னு பார்க்குறப்ப 3,000லேருந்து 3,500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,720 காணப்பட்டது. மேற்கொண்டு 95 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,815 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாதளவு உச்சத்தில் காணப்படவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலையோட 8 கிராம் விலையை பார்க்குறப்போ ஒரு கிராம் 69,760 காணப்பட்டது. மேற்கொண்டு 760 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 760 ரூபாய் விலை உயர்ந்து 70,520 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இங்கே 70,520 இருக்கப்போ நீங்கள் இதை வச்சு தங்க நகையாக வாங்குறப்போ உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் 78,000லேருந்து 79,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தால் தான் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து நீங்கள் தங்க நகையாக வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு டிசைன் வந்து நல்ல டிசைனாக பார்க்கணுன்னா செய்கூலி சேதாரம் அதை விட அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக கம்ப்யூட்டர் டிசைனில் தங்கம் வாங்குறப்போ அதோட விலை ஏதாவது செய்கூலி சேதாரம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீனா பொருளாதார வர்த்தகம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு 5.4% என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமானது அமெரிக்க சந்தையை கடுமையாக பாதித்துள்ளது. இதன் காரணமாக தங்கத்தின் விலையானது தொடர் அதிரடியான ஏற்றங்களை மீண்டும் பெற வாய்ப்புகள் அதிகமாக இது உருவாக்கியுள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றமோ தொடர்ச்சியாக சரிவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக உள்ளது. இதனால் இந்த வாரத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தொடர்ந்து வரலாறு காணாத ஏற்றம், வரலாறு காணாத சரிவு என்று மாறி மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தை பொறுத்தவரை 98% உள்ளது.